Audio Jungle.
இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட PF பணத்தை வந்து இன்னும் ஈஸியாக வந்து வித்ட்ரா பண்ணும் விதமாக அடுத்து நம்மளோட PF அக்கௌண்ட்டில் வரப்போகிற ஒரு முக்கியமான அப்டேட் இன்ஃபர்மேஷனை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காம நம்மளோட சேனலுக்கு subscribe பண்ணிக்கோங்க. கூடவே வர்ற பெல் ஐக்கான்ஸில் ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கிற அந்த புது அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி வரைக்கும் E P F O three point ஓவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட PF பணத்தை வந்துட்டு நம்ம ஏடிஎம் கார்டு மூலமாக வித்ட்ரா வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ அதை விட ரொம்பவே அட்வான்ஸான ஒரு ஃபியூச்சர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, யூபிஐ மூலமாகவே நம்மளோட PF பணத்தை வந்து வித்ட்ரா பண்ணுறதுக்கான ஒரு நியூ ஃபியூச்சரை வந்து இப்போ நடைமுறைப்படுத்துறதுக்கான பேச்சுவார்த்தை எல்லாமே போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டுல இருந்து மூணு மாசத்துக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூபிஐ மூலமா நம்மளோட PF பணத்தை வந்து வித்ட்ரா பண்றதுக்கான அந்த ஃபியூச்சரை வந்து லான்ச் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இபிஎஃப்ல இருந்து என்பிஎஃப்சியோட வந்து பேச்சுவார்த்தை வந்து நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே நடைமுறைக்கு வரதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டுல இருந்து மூணு மாசம் டைம் எடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலைச்சல் வந்து மிச்சமாகும். அதே மாதிரி வந்து PF பணத்தை வந்து நம்ம நினைச்ச டைம்ல வந்து இமீடியட்டாகவே வந்து வித்ட்ரா வந்து பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஒரு மெத்தட் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபுல் PF அமௌண்ட்டை வந்து வித்ட்ரா பண்ண முடியுமா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இது நடைமுறைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். இதுக்கு முன்னாடி வந்து அவங்க சொல்லியிருந்த அந்த ஏடிஎம் மூலமாக பணம் வித்ட்ரா பண்ணக்கூடிய அந்த மெத்தட்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட PF அமௌண்ட்டில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அமௌண்ட்டை அட்வான்ஸ் அமௌண்ட்டை நம்ம வித்ட்ரா பண்ணுவோம்ல, அந்த மெத்தடுக்கு மட்டும்தான் வந்து ஏடிஎம் மெத்தட் வந்து ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி அப்டேட்டட் வந்து பண்ணியிருந்தாங்க. இன்னும் வரப்போகிற காலங்களில் அந்த ஏடிஎம் எல்லாமே லான்ச் ஆனதுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம ஃபுல் PF பணத்தை வந்து எடுக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிறதுலாம் வந்து தெரியும். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஃபுல் PF அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணுற அந்த ஒரு ஃபியூச்சரும் ஏடிஎம் கார்டு லான்ச் ஆனதுக்கு அப்புறமா வந்து நடைமுறைக்கு வந்து வரலாம். ஸோ இப்போதைக்கு ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட PF அமௌண்ட்டில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அட்வான்ஸ் அமௌண்ட்டை மட்டும் நம்ம ஏடிஎம் மூலமாக வித்ட்ரா பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யூபிஐ ஆப்ஸ் மூலமாக வாலெட்டில் லோட் பண்ணியும் நம்ம வந்து பணத்தை வந்து வித்ட்ரா வந்து பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டுலேருந்து மூணு மாதத்துக்குள்ளே வந்து நடைமுறைக்கு வரப்போகிறதாகவும் வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்துருச்சு அப்படின்னா இனிமேல் ரொம்பவே ஃபாஸ்ட்டாக நீங்கள் வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு கிராமத்தில் இருந்தால் கூட ஈஸியாக உங்களோட PF பணத்தை வந்து நீங்கள் வந்து வித்ட்ரா வந்து பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வரப்போகிற அப்டேட். ஸோ இந்த அப்டேட் பற்றின கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.